ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நம சரஸ்வதி தேவி கௌரவாணி நிர்விசேஷ பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம ஒரு முக்கியமான தலைப்பு பார்க்க போறோம். பொதுவாக பக்தர்கள் பகவானுடைய நாமத்தை சொல்லி பயிற்சி செய்யறது வழக்கம். குறிப்பாக இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. கலியுக தர்மமான இந்த பகவானுடைய நாமத்தை உச்சாரணம் பண்ணி பக்தர்கள் பயிற்சி செய்யறது வழக்கம். அப்படி இருக்கும்போது பக்தர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் ஸ்ரீமத் பாகவதத்துல நிறைய இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். என்ன விஷயம் அப்படின்னா, பக்தர்கள் எதுல கவனமாக இருக்க வேண்டும். நிறைய விஷயங்கள் கவனத்துல கொள்ளணும். என்ன, தங்களுடைய பயிற்சி பலன் இல்லாம போயிடக்கூடாது இல்லையா? அதனால நிறைய விஷயங்கள் கவனத்தில் கொள்ளணும், சின்ன சின்ன விஷயங்கள். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மனதை எப்படி கையாள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம மனதோட தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், மனதோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மனதை எப்படி கையாள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் பக்தி வாழ்க்கையில. யாராக இருந்தாலும் பகவானுடைய நாமத்தை உச்சாரணம் பண்ணின உடனேயே நாம் மனதை கட்டுப்படுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி கிடையாது. எல்லாருக்கும் தெரியும் நமது மனம் கட்டுப்பாட்டு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு. அப்ப நம்ம என்னென்ன விஷயங்கள் கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தெரியும். பகவத்கீதையில இதை பத்தி வரும்போது 6வது அத்தியாயத்துல 5-6 பதங்களிலே பகவான் தெளிவா சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, உத்தரேத் ஆத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதிகீத் ஆத்மைவ ஹி ஆத்மனோ பந்துர் ஆத்மைவ ரிபுர் ஆத்மனஹா பந்துராத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாஜிதः அனாத்மனஸ்து சத்ருத்விவர்த்திதா.
ஆத்மைவ சத்ருவத் அப்படின்னு சொல்லி ரெண்டு பதங்கள் சொல்றார். என்ன அப்படின்னா, அதாவது மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. அந்த மனமே ஒருவனின் நண்பனும் எதிரியும் ஆகும் அப்படின்னு சொல்றார். நண்பனாக இருக்கும் அல்லது எதிரியாக இருக்கும். ஆனா அதே சமயம் எப்போது நண்பனாக இருக்கும் எப்போது எதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன சொல்றார்? பந்துராத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாஜிதா அனாத்மனஸ்து சத்ருத்வே அப்படின்னு சொல்றார். அதாவது மனதை கட்டுப்படுத்தியவனுக்கு மனம் நண்பனாக இருக்கும், மனதை கட்டுப்படுத்தாதவனுக்கு மனம் எதிரியாக செயல்படும் சொல்றார். தெளிவுபடுத்துறார் இல்லையா? அப்போ இந்த மனதை நண்பனாக வைத்துக் கொள்ள வேண்டும், மனதை கட்டுப்படுத்தி ஆக வேண்டும். அப்ப அந்த வகையில இதுல ஒருவர், இது தெரியும், இது அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பகவத்கீதையிலே சொல்லப்பட்டிருக்கு, அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். ஆனா அதே சமயம் இந்த மனதை கட்டுப்படுத்தும் இந்த முறையிலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனதை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. எனது மனம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லக்கூடாது. எனது மனம் எனக்கு நல்லா தெரியும், அதனால அதை பத்தி கவலை இல்லை, அதை பத்தி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய மனதை பத்தி உங்களுக்கு தெரியாது, உங்கள் மனம் உங்களை ஏமாற்றிவிடும். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மனதின் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. நம்பிக்கை வைக்கக்கூடாது. முதல்ல என்னுடைய மனம் எனது கட்டுப்பாட்டில இருக்கும், அதனால நான் இந்த காரியம் செய்யறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அதனால எனக்கு ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வரட்டுத்தனமாக நாம் நம்பிக்கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸ்ரீமத் பாகவதத்தில் அதை விளக்கும் விதமாக ஒரு அருமையான நிகழ்வு. ஸ்ரீமத் பாகவதம்னாலே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, என்ன அதுல இருக்கும்? சுகதேவ் கோஸ்வாமிக்கும் பரீட்சித் மகாராஜாவுக்கும் இடையிலே நடைபெற்ற உரையாடல் தான் ஸ்ரீமத் பாகவதத்துல. சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு பகவானுடைய செய்திகளை விவரிக்கிறார். அதான் ஸ்ரீமத் பாகவதம். அப்ப அதுல நிறைய கேள்விகள் கேட்கிறார் பரீட்சித் மகாராஜா. அதற்கு ஆர்வமாக சுகதேவ் கோஸ்வாமி பதிலளிக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு ரிஷபதேவர் பத்தி சொல்றார். பகவான் ரிஷபதேவருடைய செயல்களை பத்தி சொல்றார். அவர் எப்படி தனது மகன்களுக்கு உபதேசம் பண்ணினார் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் சொல்றார். அப்போ ரிஷபதேவர் பகவானே தான். ரிஷபதேவர் நிறைய சக்திகளை பெற்றிருக்கக்கூடியவர், நிறைய சித்திகளை பெற்றிருக்கக்கூடியவர்.
அவர் நினைத்திருந்தால் அந்த சக்திகள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கலாமே. ஆனா ரிஷபதேவர் ஒரு சாதாரண அவதூதரை போல, சாதாரண மனிதரை போல வாழ்ந்து முடிச்சுட்டாரே, ஏன் அந்த சக்திகள் எல்லாம் அவர் பயன்படுத்தல அப்படின்னு மகாராஜா இந்த மாதிரி கேட்கிறார் ரிஷபதேவர்கிட்ட, சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட. ஏன் ரிஷபதேவர் இந்த சக்திகள் எல்லாம் பயன்படுத்தல? அவர் கண்டிப்பா இந்த சக்திகள் எல்லாம் பெற்றிருந்தார், ஆனா பயன்படுத்தி இருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டபோது சுகதேவ் கோஸ்வாமி என்ன சொல்றாரு, ஒரு உதாரணம் சொல்றார். அதாவது ஒரு வேடன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த வேடன் நிறைய விலங்குகளை பிடிச்சு வச்சிருப்பான். பிடிச்சு வைத்த அந்த வேடன் விலங்குகளை தனது இருப்பிடத்திற்கு அருகிலே கட்டி வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அப்ப அந்த வேடன் என்ன செய்வார், அந்த நபர் என்ன செய்வார் அப்படின்னா, தனது காரியங்களை பார்த்தாலும் அப்போ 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 அந்த விலங்குகளை கவனிச்சுக்கிட்டே இருப்பான். அது ஓடிடக்கூடாது, அது ஓடிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கவனத்தில் வைத்து கொண்டிருப்பான் அந்த வேடன். சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். அதே போல நாம் பக்குவப்பட்டு மனதை கட்டுப்படுத்திய நபராக இருந்தாலும் நாம் மனதின் மேலே ஒரு பார்வையை வைத்திருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மனதை அதன் போக்கிலே விடக்கூடாது. எப்படி அந்த வேடன் கவனமாக அந்த விலங்குகளை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றாரோ அதே போல நாமும் நமது மனதை கண்காணித்துக் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார் சுகதேவ் கோஸ்வாமி. என்ன சொல்றார் அப்படின்னா, ஏன் இப்படி சொல்றார் அப்படின்னா, இந்த மனதை பொறுத்த வரைக்கும் யாருமே அதன் மேல நம்பிக்கை வைக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக சொல்றார். ஏன்னா பகவானே பகவத்கீதையில ஒரு இடத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ரிடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்ய வாயு இவ சுதுஷ்கரம். இந்த மனம் மிகவும் சஞ்சலமானது, ஆர்ப்பரிக்கக்கூடியது, அடங்காதது, எதிர்க்கக்கூடியது, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மனதை எப்படி நம்ப முடியும் அப்படின்னு சொல்லி நாம் புரிந்து கொள்ளணும். இப்போ சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, படித்தறிந்த பண்டிதர்கள் எல்லாரும் என்ன சொல்லி இருக்காங்க அப்படின்னா, இந்த மனம் நிலையற்றது, ஒரு இடத்துல நிக்காது, ஒரு இடத்துல நிக்காது. அதனால அது கூட நட்பு பாராட்டாதீங்க, கவனமாகவே இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம மனதின் மேல முழு நம்பிக்கை வைத்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தவறிடுவோம். சரித்திரத்துல நிறைய நிகழ்வுகள் அப்படி நடந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய முனிவர் இருந்தார், சௌபரி முனிவர் அப்படின்னு சொல்லி ஒரு முனிவர். அவர் எப்படி சக்தி வாய்ந்தவர் அப்படின்னா, நீருக்குள்ளே போய் கூட தவம் இருக்கக்கூடியவர். ஆனா இருந்தாலும் அப்படி அந்த உயர்ந்த நிலையில இருந்த அந்த முனிவர் கூட ரெண்டு மீன்களை பார்த்து தவறிட்டார். அவர் மனதில ரெண்டு மீன்கள் விளையாடுவதை பார்த்து அவருடைய மனம் சஞ்சலப்பட்டு பிறகு தனது தவத்தை எல்லாம் விட்டுட்டு அவர் பாதை மாறிட்டார். ஆனா பிறகு மறுபடியும் அவர் தனது ஆன்மீக பயிற்சியை மேற்கொண்டார். அது அடுத்து நடைபெறுது. ஆனா அவர் தவற வேண்டியது சூழ்நிலைக்கு ஆளாயிட்டார். எப்படி? தனது மனதின் மேல கவனமாக இல்லாத காரணத்தினாலே, மனதின் மேல கவனமாக இல்லாமல் இந்த மாதிரி தேவையற்ற விஷயங்களை பார்த்ததுனால. அப்ப நம்ம எப்படி கவனமாக இருக்க முடியும்? நம்ம வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருக்கு, நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா பக்தி பயிற்சி பண்றேன், பகவானுடைய நாமத்தை சொல்றேன், அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், இந்த மாதிரி கவனத்தை திசை திருப்பக்கூடிய விஷயங்கள் நான் பார்க்கறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. தேவையற்ற விஷயங்களிலே மனதை திருப்பக்கூடாது. அது எப்போது நம்மளை தவற வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால கவனமாக இருக்கணும். பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர், ஸ்ரீல பிரபுபாதருடைய ஆன்மீக குரு என்ன சொல்றாரு அப்படின்னா, மனதின் மேலே நாம் கவனமாக இருப்பதற்கு அவர் ஒரு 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 விஷயத்தை கையாள சொல்றார். மனதினாலே ஒரு விஷயத்தை கையாள சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, தினமும் காலையில நம்ம எழுந்த உடனேயே இந்த மனதை நம்பாம இந்த மனதை 100 தடவை செருப்பால அடிக்கணும் அப்படின்னு சொல்றார். பிறகு இரவு தூங்க போறதுக்கு முன்பாக 100 தடவை துடைப்பத்தால அடிக்கணும் அப்படின்னு சொல்றார். ஏன் இப்படி சொல்றார் அப்படின்னா, மனதை தட்டி தட்டி வைக்கணும். மனம் அதை செய்ய சொல்லும், இதை செய்ய சொல்லும். சரி, இன்னைக்கு காலையில எந்திரிக்க வேண்டாம், கொஞ்சம் நமக்கு மற்ற வேலை இருந்தது நேத்து, பின்னாடி பார்த்துக்கலாம், பகவானுடைய நாமத்தை சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி மனம் ஏதாவது சொல்லத்தான் செய்யும். அப்ப என்ன செய்யணும்? மனதை தட்டி வைக்கணும். இல்லை கிடையாது, நாம் இந்த பக்தி பயிற்சி செய்ய வேண்டும், பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்ய வேண்டும். இதுதான் முக்கியம். காலையில விட்டாச்சுன்னா பிறகு நாம் பகவானுடைய நாமத்தை சிரத்தையா சொல்ல முடியாது, சரியாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இருக்கும்போது மனதை எப்போதுமே ஒருவர் தனது கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க முடியும். ஏன்னா இந்த மனம்தான் எல்லா விதமான அனர்த்தங்களுக்கும் காரணமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து சொல்றார். இந்த மனம் என்னென்ன விஷயங்களுக்கு காரணமாக இருக்கிறது அப்படின்னா, எல்லாத்துக்கும் காம, குரோத, லோகம், மோகம், மதம், ஆச்சரியம், என்ன கர்வம், பேராசை, கவலைகள், மயக்கம், பயம், எல்லாத்துக்கும் இந்த மனம்தான் காரணம். அப்படி இருக்கும்போது இந்த மனதுக்கு இடம் கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது. அப்போ இதுல இருந்து எப்படி நம்ம என்ன சாராம்சமாக பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி வரும்போது ஒரு ஒரு பயிற்சி பண்றார், பகவானுடைய நாமத்தை சொல்றோம், நம்ம இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்றோம், மனதை பக்குவப்படுத்துறோம், நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் தெரியுது. நல்ல முன்னேற்றம். முன்னாடி எவ்வளவோ தேவையற்ற விஷயங்களிலே பொறுத்தவரை முங்கி இருக்கோம். பிறகு இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லி பக்தி வாழ்க்கையில நல்ல ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு பகவானுடைய நாமத்தின் சக்தியினால. ஆனா அதே சமயம் இந்த நல்ல பயிற்சி பண்ணி ஒரு நல்ல நிலையான ஒரு நிலைக்கு வந்த பக்தர்கள் மீண்டும் மனதிற்கு தேவையற்ற விஷயங்களுக்கு இடம் கொடுத்துடாமல் பார்த்துக்க வேண்டியது ஒரு முக்கியமான கடமை. அதனாலதான் மனதை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா எத்தனையோ பக்தர்கள் நல்ல நிலையில பயிற்சி செய்து கொண்டு பகவானுடைய நாமத்தை சொல்லி நல்ல பக்குவமான நிலையில இருக்கக்கூடியவர்கள் கூட மனதிற்கு அந்த தேவையற்ற விஷயங்களை கொடுத்து கவனம் இல்லாமல் அப்படி கொடுத்து அந்த நல்ல நிலையில இருந்து தவறுகிறார்கள். அதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடிப்படையான ஆரம்ப மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மனம். இந்த மனதிற்கு ஆரம்பத்திலேயே அந்த வாய்ப்பு கொடுக்க கூடாது. ஸ்ரீல பிரபுபாதா பாகவதத்துல இந்த ரிஷபதேவருடைய பகுதிகள் வரும்போது விளக்கத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, ஹரிதாஸ் டாக்கூர் எப்படி பயிற்சி பண்ணார், நல்ல பகவானுடைய நாமத்தை தொடர்ந்து நல்லா சொல்லிட்டு இருந்தார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாமத்தை நல்லா தெளிவா சொல்லிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பகவானுடைய நாமத்தை மிகவும் நம்பிக்கை கொண்டு சிரத்தையாக சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த மனதிற்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்காம நம்ம பார்த்துக்கலாம். தேவையற்ற விஷயங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கு பகவான் நாமத்தை உச்சரிக்கக்கூடிய பக்தர்கள் கூட, நல்ல நிலையில இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட ஏகப்பட்ட தேவையற்ற விஷயங்களுக்கு சில நேரம் வாய்ப்பு கொடுத்துடுறாங்க. ஏன்னா அப்படிதான் இருக்கு இந்த உலகம். ஏகப்பட்ட தேவையற்ற விஷயங்கள் கைமேல இருக்கு. முந்தைய காலங்கள்ல தேடி போக வேண்டியிருக்கும். ஆனா இன்னைக்கு எங்கேயுமே தேடி போக தேவையில்லை. தேவையற்ற விஷயங்கள் நம் கண்முன்னே இருக்கு, கைமேலே இருக்கு. அப்போ மனதை நம்பாமல் இருக்க வேண்டியது ஒருத்தருடைய கடமையாயிடுச்சு இன்னைக்கு. மனதை நம்பக்கூடாது, தேவையற்ற விஷயங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. அதுக்குத்தான் ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றார், பகவானுடைய நாமத்தை நல்லபடியா சொல்லி பகவானுடைய நினைவிலே நாம் இருக்க வேண்டும். பகவானுடைய நினைவில் இருக்க வேண்டும். அதுக்கு பக்தர்கள் என்ன செய்யறாங்க, நல்ல தங்களை பலவிதமான சேவைகளிலே ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். ஒருத்தர் கேட்கலாம், ஏன் கண்டிப்பாக பகவானுக்கு சேவை செய்யணுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்கலாம். ஆமா, கண்டிப்பாக சேவை செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னு, கண்டிப்பா சேவை செய்யறது தங்களுடைய முழு விருப்பம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கின்றன என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஒருவர் தன்னை உடலாலே மனதாலே வார்த்தைகள்னாலே பகவானுடைய சேவையிலே ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அப்படி சேவையிலே ஈடுபடுத்தி கொள்ளும் போதுதான் இந்த மனதை வேகமா பக்குவப்படுத்த முடியும். இல்லைன்னா பல காலம் ஆகும். நான் வெறும் பகவானுடைய நாமத்தை மட்டும் சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது பல காலம் ஆகும். அதே சமயம் ஒருவர் பகவானுடைய சேவையில தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பகவானுடைய நாமத்தையும் சொல்லி தன்னை சேவையிலையும் ஈடுபடுத்தி கொள்ளும் போது அவருடைய முன்னேற்றம் வேகமானதாக இருக்கும். ஏன்னா சேவையில ஈடுபடுத்தி கொள்ளும் போது அவருடைய மனம் எந்த விதமான திசை திருப்பல்களுக்கு, எந்த விதமான வேண்டாத விஷயங்கள் போறதுக்கு உண்டான வாய்ப்பு தடுத்துடுறார். ஏன்னா நேரம் கிடைக்கும் போது அவர் தன்னை பகவானுடைய சேவையில ஈடுபடுத்திக்கிறார். சேவையில் ஈடுபடுத்தாத நபர்கள் என்ன செய்யறாங்க? நேரம் கிடைக்கும் போது அதை விரயமாக்கிறாங்க. தேவையற்ற விஷயங்கள் பார்க்கறது கேட்கறது மூலமாக என்ன ஆகுது? மனதிற்கு மீண்டும் குப்பைகளை கொடுத்துடுறோம். பகவான் நாமத்தை சொல்லி மனதை தூய்மைப்படுத்துறோம். இப்ப ரூமை நல்லா கிளீன் பண்றோம்னு வச்சுக்கோங்க, நல்லா சுத்தப்படுத்துறோம். நல்லா சுத்தப்படுத்தி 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 எல்லா குப்பைகளையும் வெளியே போட்டுடுறோம். பிறகு திருப்பி ஒரு கூட நிறைய குப்பையை கொண்டு வந்து ரூம்குள்ள உள்ள கொட்டிட்டோம்னா என்ன ஆகும்? சுத்தப்படுத்தினதுல என்ன பிரயோஜனம்? அதே போலதான் பகவானுடைய நாமத்தை சொல்லி நாம் இதயத்தை தூய்மை செய்கிறோம், இதயத்தை தூய்மைப்படுத்துறோம். ஆனா பிறகு நான் சொன்ன பிறகு நல்லா பகவான் நாமத்தை சொல்லி ஒரு பக்குவத்துக்கு வந்த பிறகு திருப்பி வேண்டாத விஷயங்கள் மனதின் மேலே நம்பிக்கை கொண்டு வேண்டாத விஷயங்கள் மனம் போன போக்கில நம்ம பின்னாடி போயிட்டோம், தேவையற்ற விஷயங்களுக்கு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா குப்பைகளை உள்ள போட்ட மாதிரி இல்லையா? அப்போ என்ன, ஓட்ட பானையில தண்ணி சேர்த்த மாதிரி ஆயிரும். பானை ஓட்ட விழுந்திருக்கு, தண்ணி நிறைய சேர்க்கும் போது அந்த தண்ணி எல்லாம் விரயமாயிடும். அதே மாதிரி நம்ம பகவான் நாமத்தை சொல்லி வந்த அந்த பக்குவம் எல்லாம் விரயமாகிவிடும். அதனால பக்தர்கள் என்ன செய்யணும்? இங்கே ரிஷபதேவர் வாழ்க்கையில சுகதேவ கோஸ்வாமி சொன்னது போல மனதின் மேல் ஒருவர் நம்பிக்கை கொள்ளக்கூடாது, மனதின் மேல நம்பிக்கை வைக்க கூடாது. அப்போ என்ன செய்யணும்? அந்த மாதிரி தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். பகவான் நாமத்தை சொல்லி நம் காதினால பகவான் நாமத்தை கேட்கணும், வாயினால பகவான் நாமத்தை உச்சாடனம் பண்ணணும், நமது உடலினால பகவானுக்கு சேவை செய்யணும். இப்படி செய்யும் போது எளிமையாக மனதை பக்குவப்படுத்திடலாம். மனம் எப்போதுமே நமது கட்டுப்பாட்டில் இருக்கும், நமது நண்பனாக இருக்கும். இல்லைன்னா மனம் ஏதாவது ஒரு தேவையற்ற விஷயங்களை நம் முன்னே கொண்டு வந்து கொண்டே இருக்கும். எப்படி தொலைக்காட்சி இருக்கு, டிவி இருக்கு இல்லையா, ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம முன்னாடி கொண்டு வந்துகிட்டே இருக்கு. ஒருத்தவரும் என்ன பாக்குறதுன்னு தெரியாம குழம்பி போய் கடைசி விரக்தி ஆயிடுறாங்க. அந்த மாதிரி மனமும் ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம முன்னே கொண்டு வந்து தொலைக்காட்சி மாதிரி டிவி மாதிரி எல்லாம் அப்படியே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும், கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும், ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்துட்டே இருக்கும். இப்போ என்னதான் செய்யறது? அப்படி குழம்பிய நிலைக்கு போகக்கூடாது. அதனால மனதை பக்குவப்படுத்துறது ரொம்ப சுலபம்தான், கஷ்டமாக இருந்தாலும் சுலபம்தான். யாருக்கு சுலபம் அப்படின்னா, யார் இந்த முறைகளை சரியா கடைபிடிக்கிறாரோ, தொய்வில்லாம கடைபிடிக்கிறாரோ அவருக்கு சுலபமாயிடுது. பக்தி பாதை ரொம்ப சுலபமாயிடுது. யார் இந்த சொல்லப்பட்ட முறைகள் கடைபிடிக்கிறதுல சோம்பேறித்தனம் காமிக்கிறாரோ அவருக்கும் பக்தி கொஞ்சம் கஷ்டமும் ஆயிடுது. அதனால நம்ம எளிமையாக பயிற்சி செய்வது போல நம்ம இந்த முறைகளை கையாளணும், கடைபிடிக்கணும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.